வணக்கம், இது சந்தியாவின் தமிழ்ச்சாரல்.
இன்று நாம் காணவிருப்பது உதயணகுமார காவியத்தின் இலாவண காண்டம். சயந்தி நகரத்தை அடைந்த உதயணன் வாசவதத்தையை மணம் செய்து கொண்டான். அந்நகரிலேயே அவளுடன் வாழத் தொடங்கினான். அவள் அழகில் மயங்கி கிடந்தான். தன் நாட்டை மறந்தான். தன்னை பிறர் இகழ்வதையும் அறியாமல் அவளுடன் காலத்தை கழித்தான். பிரச்சோதன மன்னன் உதயணனை விடுவித்த செய்தி அறிந்த யூகி உஜ்ஜை நகரை விட்டு புறப்பட்டு புட்பக நகரத்திற்கு சென்றான். அங்கு தன் நண்பன் இடபகனை சந்தித்தான். அவனிடம், நம் மன்னன் உதயணன் சிறையிலிருந்து வெளிவந்த பின் நாட்டை மீட்க செய்த முயற்சி என்ன என்று வினவினான். இடபகன் யூகியிடம், உதயணன் வாசவதத்தையுடன் யானை மீது ஏறி சென்றான். வேடர்களுடன் போரிட்டான். சயந்தி நாட்டை அடைந்து வாசவதத்தையை திருமணம் செய்தான் போன்ற செய்திகளை கூறினான். வாசவதத்தையை மணந்த பின் உதயணன் தான் இழந்த நாட்டை மீட்க எண்ணவில்லை, சிற்றின்பத்தில் காலத்தை கழிக்கிறான் என்று இடபகன் மிகவும் வருந்தினான். இதை கேட்ட யூகி தந்திரத்தால் உதயணனிடமிருந்து வாசவதத்தையை பிரித்தால் மட்டுமே இழந்த நாட்டை மீண்டும் பெற முடியும் என்று எண்ணினான். பின்னர் யூகி சாங்கியத்தாய் என்ற தவத்தில் சிறந்தவளை சந்தித்தான். அவளிடம் தன் எண்ணங்களை கூறினான். பிறகு ஓவியம் ஒன்றை வரைந்து அதை தன் நண்பன் உதயணனிடம் கொடுக்கும்படி அவளிடம் வேண்டினான். அவளும் அவன் வேண்டுகோளை ஏற்றாள். அந்த ஓவியத்தில் தன் உருவத்தை தான் பிணமாக கிடப்பது போல் வரைந்தான். அப்பிணத்தின் அருகில் 3 அமைச்சர்கள் மற்றும் உதயணன் உருவங்களையும் வரைந்தான். அதில் உதயணன் உருவத்தை மேல் நோக்கும் கண்ணாக வைத்து அதில் இடக்கண்ணை நீக்கி வரைந்திருந்தான். சாங்கியத்தாய் உதயணனை சந்தித்தாள். உதயணன் அவளை வரவேற்று உபசரித்தான். சாங்கியத்தாய் உதயணனிடம், உன் உயிர் நண்பனான யூகி உன்னிடம் வராதது ஏன் என கேட்டாள். அதற்கு உதயணன், நான் யூகி பற்றி எதுவும் அறியாதவன் தாயே, உங்களுக்கு இப்போதைய அவன் நிலை பற்றி ஏதாவது தெரிந்திருந்தால் கூறுங்கள் என்றான். சாங்கியத்தாய் தான் கொண்டு வந்த ஓவியத்தை அவனிடம் கொடுக்க அதை கண்ட உதயணன் திடுக்கிட்டான். அந்த ஓவியத்தில் யூகி இறந்த குறிப்பு செய்தி இருந்தது. உதயணன் துன்பத்தால் புலம்பினான். பின்னர் தவ முனிவர் ஒருவரை கண்டு தன் நண்பனை பற்றி விவரம் கேட்டான். அம்முனிவர் உதயணனிடம், நீ உன் நாட்டையும் உன் நண்பன் யூகியையும் விரைவில் பெறுவாய் என்றார். அம்முனிவரின் வார்த்தைகளை கேட்ட உதயணன் மிகுந்த நம்பிக்கை கொண்டான். ஒரு நாள் உதயணன் மலைச்சாரலில் துறவி ஒருவரின் மகளான விரிசிகை என்பவளை கண்டான். அவள் மேல் காதல் கொண்டு அவளை மணந்தான். பின்னர் லாவணத்துக்கு வந்து வாசவதத்தையுடன் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் வாசவதத்தை தலையாடை ஒன்றினை கேட்க அதை தயாரிக்க தேவையான தழைகளை கொண்டு வர உதயணன் காட்டிற்கு சென்றான். அதே சமயம் யூகி உதயணனிடமிருந்து வாசவதத்தையை சில காலம் பிரித்து வைக்க எண்ணி லாவண நகரத்திற்கு வந்தான். யூகி உதயணனின் அரண்மனையில் தன்னுடைய ஆட்கள் சிலரை தங்கியிருக்கச் செய்தான்.
அவர்களின் மூலம் வாசவதத்தையின் இருப்பிடத்திற்கும் தான் வாழும் இடத்திற்கும் இடையே சுரங்க வழி ஒன்றை அமைத்தான். வேலை முடிந்ததும் தன் ஆட்கள் மூலம் உதயணனின் அரண்மனைக்கு தீ வைக்கச் செய்தான். அரண்மனை எரியும் போது சாங்கியத்தாய் வாசவதத்தையை அச்சுரங்கத்தின் வழியே யூகியின் இடத்திற்கு அழைத்துச் சென்றாள். யூகி வாசவதத்தையை வணங்கி உபசரித்தான். பின் அவளிடம், தாயே, நீ சிறிது காலம் உதயணனை விட்டு பிரிந்திருக்க வேண்டும். இல்லையெனில் நம் நாடு நமக்கு கிடைக்கப் போவதில்லை என்று கூறினான். அவளும் அவன் கூறியதை கேட்டு யூகியின் திட்டத்திற்கு உடன்பட்டாள். காட்டிற்கு சென்ற உதயணன் திரும்பி வரும்பொழுது தீய சகுனங்கள் நிகழ்ந்தன. அவற்றை கண்ட உதயணன் அரண்மனைக்கு விரைந்து சென்றான். எரிந்த அரண்மனையை கண்டான். அமைச்சர்கள் உதயணனிடம் பகை கொண்ட வேடர்கள் அரண்மனைக்கு தீயிட்டதாக கூறினர். அரண்மனை முழுவதும் எரிந்துவிட்டதால் வாசவதத்தை இறந்துவிட்டாள் என்று எண்ணினான். அதற்காக மிகவும் வருந்தி அழுது புலம்பினான். வாசவதத்தையின் இறந்த உடலை காண எண்ணினான். ஆனால் அமைச்சர்களோ எரிந்த உடலை காண்பது நல்லதல்ல என்று கூறி தடுத்தனர். அழுது புலம்பிய உதயணனை அமைச்சர்கள் ஒருவாறு தேற்றினர். யூகி தான் செய்ய வேண்டிய காரியங்களை தொடங்கினான். யூகியும் நண்பர்களும் பேசி திட்டம் ஒன்றை தீட்டினர். அத்திட்டத்தின்படி வயந்தகன் உதயணனிடம் சென்று, உதயணனே, மகத நாட்டில் இறந்தவர்களை உயிருடன் காட்டக்கூடிய ஞான முனிவர் ஒருவர் உள்ளார். அவரை போய் காண்போம் என்றான். உதயணனும் மகத நாட்டிற்கு செல்ல சம்மதித்தான். யூகியின் திட்டப்படி உதயணன் தான் இழந்த நாட்டை மீட்பானா, தன் காதல் மனைவியான வாசவதத்தையை மீண்டும் காண்பானா என்பதை அடுத்த காணொளியில் காண்போம். நன்றி.